உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். வீட்டில் தங்கம் மழ மழவென சேர ஆரம்பிக்கும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தங்கம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே முக்கியமா பிடிக்கும் இல்லைங்களா? அதுவும் பெண்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாவது சேர்த்து வச்சு ஒரு நகை வாங்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஏன்னா தங்கம் அப்படின்றது ரொம்ப ப்ரெஷஸான ஒண்ணு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த தங்கம் நம்ம வீட்டுல சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தங்கவே தங்காது. புதுசா ஒரு நகை எடுத்துட்டு வந்திருப்போம், ஏதாவது ஒரு காரணத்தினால திரும்ப அடமானம் வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிடும், இல்ல விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பணம், அதாவது கையில பணம் இருக்கும், சரி தங்கம் ஏதாவது வாங்கிடலாம் தங்க பொருள் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. வேற ஏதாவது ஒரு செலவு வந்துடும், ஸோ தங்கம் வாங்கவே முடியாத மாதிரி போயிடும். சில பேருக்கு அடமானத்துல இருக்கக்கூடிய நகையை எத்தனை தடவை மீட்டுட்டு வந்தாலும் வீட்டுல தங்கவே தங்காது, மறுபடியும் மறுபடியும் அடகு கடைக்கு போய்கிட்டே இருக்கும். இப்படி தங்கம் அப்படின்றது நம்ம கிட்ட சேர முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் நம்ம ஆன்மீக ரீதியாக செய்தோம் அப்படின்னாலே ஆஹ் நமக்கு வந்து நல்ல தங்கம் அப்படின்னு சேரும். தங்கம் அப்படின்னா அது மகாலட்சுமியுடைய அடையாளமா இருக்கு. அதனாலதான் தங்கம் பாத்தீங்க அப்படின்னா இடுப்புக்கு கீழே போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மகாலட்சுமியாக நம்ம கருதுறதுனால இடுப்புக்கு கீழே அதை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டுல மகாலட்சுமி எப்பவுமே இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா தங்க நகைகள் சேர்ந்துகிட்டே இருக்கும், பண பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா நம்ம நகைகள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், கடையில நமக்கு ஒரு நகை பாக்ஸ் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. ஒரு நகை வாங்குறோம் அப்படின்னா அது ஒரு பாக்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன மூக்குத்தி வாங்கினா கூட அதுக்கு ஒரு டப்பா போட்டு கொடுப்பாங்க. பெருசா நீங்க ஒரு ஹாரம் வாங்கியிருந்தா கூட அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அதுல தானே வச்சிருப்போம். ஆனா அந்த மாதிரி நீங்க செய்யாம மரப்பெட்டிகள் தனியா விக்குது, அந்த மாதிரி மரப்பெட்டியில நீங்க வச்சீங்க அப்படின்னா அது பல மடங்காக பெருகும். நம்ம முன்னாடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கஜானான்னு சொல்லி காட்டுவாங்க, படங்கள்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல கஜானான்னு சொல்லி திறந்து பார்க்கும்போது பெட்டி பெட்டிலையா நகைகள் வச்சிருப்பாங்க, பெட்டிகள்ல பணம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பெட்டிகள்ல நம்ம வைக்கும் போது பணம் வந்து பல மடங்கு பெருகும். இந்த மரப்பெட்டியில வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஏன்னா அந்த தேக்கால செஞ்சிருப்பாங்க. தேக்கு அப்படின்னாலே தேக்கி வைக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் மரப்பெட்டியில வச்சிருப்பாங்க. அப்படியே வெறுமனே வைக்காம சிகப்பு நிற துணியை விரிச்சு அந்த துணிக்கு மேல நீங்க அந்த டப்பால, அந்த மரப்பெட்டியில நீங்க நகைகளை வைக்கணும். நீங்க ஆஹ் நகை கடையில கூட பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல தான் ஒரு பேப்பர்ல தான் நகை வச்சு தருவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து தங்கத்தை பெருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு இருக்கிறதுனால அதுல வச்சு தருவாங்க. ஸோ எக்ஸாக்டா அந்த கலர்ல நமக்கு கிடைக்காது. அதனால ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு துணி மாதிரி எடுத்துட்டு அதை அந்த மரப்பெட்டி மேல விரிச்சு அதுக்கு மேல நீங்க நகைகளை வைக்கும் போது நகை வந்து நமக்கு பெருக ஆரம்பிக்கும். அப்படியே வெறுமனை நீங்க வைக்காம அது கூட கொஞ்சமா பச்சை கற்பூரம், ஏலக்காய் ரெண்டையும் சேர்த்து நீங்க வைங்க. உங்களுக்கு அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு போவீங்க இல்லையா, பெருமாள் கோவிலுக்கு போகும்போது அங்க துளசி கொடுப்பாங்க. ஸோ கோயில இருந்து கொண்டு வந்த துளசியும் அது கூட வச்சு நகை பெட்டியில வச்சுட்டீங்க அப்படின்னாலே போதும், தங்கம் மழை மழைன்னு உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆஹ் நமக்கு வந்து பெருமாள் கோயில்ல வாங்கிட்டு வர துளசி ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல, கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாதாரண துளசியை கூட வைக்கலாம். ஆனா ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, பெருமாள் கோவிலுக்கு போய் அவருடைய பாதத்துல வச்ச அந்த துளசியை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நகை வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் போது நமக்கு வந்து அது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அந்த மாதிரி நீங்க செய்யுங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு மேலும் மேலும் பணம் வந்து ஆஹ் பணம், நகைகள் இது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.